Hari Om channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறத நம்புகிறோங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீட்டை பற்றி தாங்க நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுதாங்க நம்மளுடைய போர்ட்டிகோ. ஸோ போர்ட்டிகோ வந்து எந்த அளவுக்கு பெருசாக இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. த்ரீ பேஸ் இபி லைனோட உங்களுக்கு வந்து இந்த வீட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை Sikkandar Savadi தாங்க அமைஞ்சிருக்கு. பொதும்பு பக்கத்தில் தாங்க இருக்குது. அண்ட் இந்த வீட்டில் ஓவராலாக ஃபைவ் பெட்ரூம் இருக்குங்க. அதாவது ஃபைவ் B H K தான் இந்த வீட்டை வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதுதாங்க ஹால். ஹாலே உங்களுக்கு எவ்வளோ பெரிய வீடாக இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியுங்க. இது வந்து ஒரு டியூப்ளெக்ஸ் ஹவுஸ். பார்க்கவே அவ்வளோ லக்ஸரியஸாக வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்மளுடைய modular type kitchen. So kitchen வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாமே பயங்கர உங்களுக்கு வந்து ஸ்டைலிஷாக வந்து கிளாசிக்காக கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஹால்லேயே உங்களுக்கு வந்து டிவி யூனிட், பூஜா யூனிட் எல்லாமே அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் பெட்ரூம். ஃபர்ஸ்ட் பெட்ரூம் உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க்கோட, மிரர் ஒர்க்கோட, அது மட்டும் இல்லாமல் ஃபுல்லி கபோர்ட் ஒர்க்கோட உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க வித் அட்டாச்சு பாத்ரூமோட. ஸோ இந்த வீடு வந்து வடக்கு பார்த்த பிளாட் அமைப்பு, வடக்கு பார்த்த வாசப்படிங்க. இந்த வீடு நாலேகால் சென்டில் கட்டியிருக்காங்க. அதாவது ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோரும் ஆயிரத்தி இரநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரும் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இதுதாங்க நம்மளுடைய செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூமும் உங்களுக்கு நல்ல ஒரு ஃபால் சீலிங்கோட உங்களுக்கு வந்து அழகாக வந்து கபர்ட் யூனிட், மிரர் யூனிட், உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டியோட கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேருந்து நீங்கள் மேலே ஸ்டேர் கேஸ் வழியாக வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலேயே ஒரு அழகான ஒரு பெரிய சைஸ் ஹால் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. அதில் உங்களுக்கு நிறைய டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க அண்ட் கபர்ட் ஃபெசிலிட்டி வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. மேலே உங்களுக்கு ஒரு மூணு பெட்ரூம் வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்கங்க. ஸோ இந்த ஃபால் சீலிங் ஒர்க்லேருந்து லைட்டிங்லேருந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து கொடுத்துருக்காங்க. நல்லா குவாலிட்டியான பொருட்களை வச்சு தாங்க அவங்க வந்து மேக் பண்ணியிருக்காங்க. இதுதான் நம்மளுடைய தேர்ட் பெட்ரூம். தேர்ட் பெட்ரூம் உங்களுக்கு நல்ல ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. ஸோ கபர்ட் ஒர்க்கோட உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டியோட உங்களுக்கு வந்து சூப்பராக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஹவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பால்கனி வசதி வந்து செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஒரு Location பக்கத்தில் உங்களுக்கு நிறைய ஃபெசிலிட்டி இருக்குங்க. ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். இதுதாங்க நம்மளுடைய அடுத்த பெட்ரூம். ஸோ இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கபோர்ட் ஃபெசிலிட்டிலேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து சூப்பராக அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்சு பால்கனி வசதியோடு செஞ்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் இவ்வளோ அம்சமாக இருக்கிற, இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கிற இந்த வீட்டோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு மூணு கோடி நாலு கோடி வரும்பா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதாங்க இல்லை, இந்த வீட்டோட price just one crore and forty lakhs மட்டும்தான். ஆமாங்க, வெறும் ஒரு கோடியே நாற்பது லட்சத்துக்கு இந்த வீட்டை வந்து உங்களுக்கு அழகாக வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த ப்ரைஸ் முற்றிலும் உங்களுக்கு நெகோஷியேட்டபிளுங்க. இந்த ப்ரைஸ் பற்றி பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஹரிஓம் சேனலுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம ஹரிஓம் சேனல் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் ப்ளே ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, W W W dot Hari Om nineteen seventy நைன்கிற website பேஜும் மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த Location பக்கத்தில் Radiance cinema, Saibaba கோவில், சிவன் கோவில், அது மட்டும் இல்லாமல் மகரிஷி ஸ்கூல், நிறைய டிபார்ட்மெண்ட் ஸ்கூல், பேங்க், ஹாஸ்பிட்டல்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பியூட்டிஃபுல்லான ஹவுஸை நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது வாங்கணும்னு நினச்சாங்க அப்படின்னா மறக்காமல் ஹரிஓம் சேனலுக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் இதே மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.